ஓம் ஸ்ரீ அண்ணாமலையாரே போற்றி போற்றி. ஆன்மாக்களை குளிர வைத்து ஒளிர வைக்கும் அண்ணாமலையார் உரைக்கின்றேன். ஜோதிஸ்வரூபம் கொண்டு எழுச்சியுற்ற யாம் புண்ணிய ஆன்மாக்களை ஈர்த்து அருள் மழை பொழிந்திடுவோம். இருப்பினும் யுகத்தின் எல்லையில் கர்மங்களில் மூழ்கியுள்ள அனைத்து ஆன்மாக்களையும் ஈர்த்து அருள் பொழிந்திட முனைகின்றோம். அன்புள்ள மானுடர்கள் அன்பற்ற நிலையில் இயங்குவதே பிறவிகளுக்கான மூல காரணம். பிறவி அற்ற நிலையினை அடைய வேண்டுமெனில் ஒரு முறை அன்பினில் உருகி இறைவா என்றே எமை அழைத்தாலும் நன்றே. கர்ம வினைகள் உருகிக் கரைந்து மறைந்துவிடும். அதனையும் உணரத் தவறுபவர்களுக்கும் முக்தி வழங்கிடவே அகத்தியர் யுகமாற்றப் பணியினை ஏற்றுள்ளார். மனிதர்கள் அன்பாய் வாழ்வதாக எண்ணுகின்றனர். கருணையோடு பிற ஆன்மாக்களை பேணுவதாகவும் கருதுகின்றனர். எனினும் சத்தியம் என்பது வேறு. எவரும் ஆழ்ந்த ஆன்மாவின் அன்பினை உணர்வதில்லை, வெளிப்படுத்துவதும் இல்லை. கருணையின் பொருளினையும் அறிவதில்லை. சத்தியமான அன்பினை உணராத ஆன்மாக்களுக்கு எவ்விதம் முக்தி வழங்குவது? அன்பு எனும் சத்திய ரூபத்தினை மனிதர்கள் உணர்ந்தால் மாத்திரமே ஆன்மாவினை தீண்டியவர்களாவர். ஆன்மாவினை உணர்வுகளால் தீண்டாத நிலையில் ஆன்மாக்கள் விடுவிக்கப்படுவதும் சாத்தியமற்ற செயலாகும். தாயின் ரூபம் ஏற்று உணர்வுகளால் உங்களுடைய ஆன்மாக்களை பிள்ளைகளாக ஏற்று நேசியுங்கள். இறைவன் ஜோதி ஸ்வரூபமாய் உங்களுடைய ஆன்மாவினிலே வீற்றுள்ளார். ஆன்மாவினை நேசிக்க இயலாத மனிதர்கள் அன்பினை உணராதவர்கள். அன்பே சிவம் எனும் தத்துவம் உணரப்படாத வரை முக்தியும் பிறவாமையும் சாத்தியமற்றதாகின்றது.
மானுடர்களே, அன்பு எனும் ஆன்ம ஆற்றலை உணர வேண்டுமெனில் உயிர் எனும் சக்தி தத்துவத்தினால் மாத்திரமே இயலும். ஏனெனில் உங்களுடைய அறிவு என்பது ஆன்மாவின் அன்பினை உணராது, அதன் தன்மையினை ஏற்காது. உயிர் எனும் சக்தி ஒன்றே ஆன்மா வெளிப்படுத்தும் அன்பினை ஏற்கும். உங்களுக்கு யாம் உரைப்பதன் முழுமையான தத்துவங்கள் விளங்க வேண்டும். பற்றறுப்பு என்பது மிகவும் எளிதானது. ஆன்மாவின் அன்பினில் திளைப்பவர்களுக்கு இப்பாரினில் ஏதொன்றும் அவசியமில்லை. மனிதனே, உன்னுள் நீயே லயித்து வாழ இயலும் எனில் உனக்கு எதற்கு புறச் செய்கைகள்? ஆன்மா எனும் பரந்த இல்லத்தில் நீ கேட்காத, எதிர்நோக்கிடாத அனைத்து வரங்களும் குவிந்துள்ளன. அதனை நாடியே சென்றடைய கோரினாலும் செவிகள் தீர்க்கமாய் ஏற்க மறுக்கின்றன. காலம் என்பது மனிதர்களுக்கு பற்பல பாடங்களை புகட்டுகின்றது. இருப்பினும் அதனை உணராது பயணிக்கின்றனர். மானுடனே, விழித்துக்கொள், உனது செவிகளை தீட்டிக்கொள். உறங்கும் ஆன்மாவினை ஊக்குவிக்க அகத்தியர் அருளும் அற்புத மார்க்கத்தினை பின்பற்றுவாயாக. அண்ணாமலையாரின் ஆசிகளை ஏற்கும் முன்னர் கட்டளைகளையும் ஏற்றுவிடு. மானுட ஆன்மா விழித்தெழ தெய்வங்கள் ஆற்றுவதே பெரும் பணியாகும். சக்தி ஒடுங்கும் நிலை என்பது எத்தகைய வீரியமான செயல் என்பதனை அனைவரும் உணர வேண்டும். ஆதிசக்தி ஒடுங்கும் மாபெரும் நிகழ்வு அண்ணாமலையின் உச்சியில் துவங்கி சுழல் சுழலாய் பரவி செயலாக்கம் கண்டிடும். மனிதர்களின் உயிர்கள் சுழலினை உணரும், ஆதிசக்தியின் ஆற்றல்களை உணரும். மனிதர்கள் இதனை உணர வேண்டுமெனில் மகா யாகம் தனை உணர வேண்டும். உருவாகும் ஓர் மாபெரும் சுழல் என்பது பேரண்டச் சுழலினை ஒத்திருக்கும். எமது ஆலயத்தினைச் சூழ்ந்து நிலைக்கும் ஓர் உன்னத சுழலின் மூலமே ஆதிசக்தியானவர் காலபைரவரின் துணையோடும் ஆதிமூல கணபதியின் துணையோடும் பூரண ஒடுக்கம் கண்டிடுவார்.
எமது ஆற்றல்களை யாம் முழுமையாக பகிர்ந்திடவே திருநீற்றின் ரூபத்தினை ஏற்கின்றோம். ஆதிசிவனின் பஞ்ச தேகங்களாகிய பஞ்சபூத மூலக்கூறுகளும் ஒவ்வொன்றாய் இணைந்து எமது திருத்தலத்தினில் குடிகொண்டு சக்தியின் ஒடுக்கத்திற்கு உதவிடும். திருநீறு என்பதே எமது பஞ்சபூத ஸ்தலங்களின் ஆற்றல்களை உள் ஏற்கும் கருவியாகும். பஞ்சமுக ரூபம் ஏற்று நமசிவாய எனும் நாமம் ஏற்று யாம் திருநீற்றில் கலப்புற்று அனைத்துயிர்களையும் தீண்டிடவே பயணிக்க உள்ளோம். பஞ்ச ஸ்தலங்களில் ஏற்கின்ற திருநீற்றின் பஞ்ச நாயகர்களாக சிவத்துளிகள் யாவும் ஒருங்கிணையும். உடன் உறைகின்ற தேவியர்களும் ஒடுங்கியே ஒன்றிணைவர். இத்தருணத்தில் எமது திருத்தலத்தினில் அனைத்து சிவத்துளிகளும் ஒன்றிணைகின்றன. மாபெரும் சக்தி ஒன்றே இங்கு இத்தருணத்தில் உருவாகின்றது. திருநீறு எனும் பிரசாதம் தனில் பஞ்ச ஆற்றல்களும் கலப்புற்று மானுடர்களை அடைவது என்பது அகத்தியரின் பணி சிறக்க உதவிடும். மானுட உடல்களையும் உயிர்களையும் தீண்டியே செயல்புரியும் அகத்தியருக்கு கால பைரவர் உதவுவது போன்றே ஆதிசிவனின் பஞ்ச தேகங்களும் பஞ்சபூத மூலக்கூறுகளாக உருமாறியே உதவிடும். தேகங்கள் அனைத்தும் இறை சக்தியினை பெற்றிடும். அன்பான மானுடர்களே, காலம் குன்றியுள்ளது என்றே கால பைரவர் எழுப்பிய எச்சரிக்கை மணியோசைதனை அலட்சியமாக ஏற்று புறக்கணித்தால் ஆன்மாவின் அழிவினையே ஏற்க நேரிடும். மானுடர்கள் ஆனந்தமாய் வாழ்ந்திட அருள் மழை பொழியவே அனைத்து உயர் தெய்வங்களும் உதவுகின்றனர். ஏற்புடைய ஆன்மாக்கள் பெருகிடல் வேண்டும். உலகம் உய்வுற வேண்டும். ஆன்மாக்கள் யாவும் விழிப்படைதல் வேண்டும். அணுக்களின் சக்தி ஒடுங்கிய நிலையினில் எவ்விதம் இயங்கும் என்பதனை உணருங்கள். சக்தியானவர் சிவத்தினுள் ஒடுங்கிய பின்னரே மனிதர்களின் நிலை மாறுபடும். மாறுபட்ட பின்னரே பலரும் உணர்வர். தீர்க்கமாய் உணர்ந்தோர் மாத்திரமே விண்ணேற்றப்படுவர்.
ஜோதியின் அருளினை பெற்றிடவும் ஆன்மாவின் ஜோதி ஒளி அறிவினில் கலந்து இயங்கிடவும் யாம் பூரணமாய் வாழ்த்துகின்றோம். அன்பான ஆசிகள்.